ஓம் சக்தி பராசக்தி. அன்பு குழந்தையே, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று தெரியாமல் நீ இப்படி அமர்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய வேலையை கவனித்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு இன்னும் யோசனையில்தான் ஆழ்ந்து நின்று கொண்டிருக்கிறாய். உன் குலதெய்வ கோவிலில் நடந்து கொண்டிருப்பதை நீ கேட்க வேண்டும் என்று இப்போது உன்னை தேடி வந்திருக்கிறேன் என் தங்கமே. உன் ரத்தத்தில் வந்ததுதானே அது. ஆனால் அவர்களுக்கு இருக்கும் இத்தனை கெட்ட எண்ணங்கள், இத்தனை மனதில் தோன்றும் அத்தனையும் அடுத்தவர்களை அழிப்பதற்காகவே தோன்றுகிறதே. எப்படி என் தங்கமே? இத்தனை ஆற்றலை நல்ல விஷயத்தில் அவர்கள் ஈடுபட்டிருந்தால் இந்நேரம் அவர்கள் வம்சமே தலை தூக்கி நின்றிருக்கும். ஆனால் அத்தனை அம்சங்களையும் கெட்ட வழியில்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உன்னையும் பாடாய் படுத்தி வருகிறார்கள். நீ எத்தனைதான் வேதனைப்பட்டாலும், நீ எத்தனை கண்ணீர் வடித்தாலும் அவர்களுக்கு பத்தாது. உன் வேதனையை ரசித்து ரசித்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நீ மட்டுமல்லாமல் உன்னுடைய சந்ததியையும் அழித்து அவர்களின் வருத்தத்தையும் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். உன்னுடைய பிள்ளையை பின்னுக்கு தள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உன் பிள்ளையை முன்னேற விடமாட்டேன் என்று சபதம் எடுத்திருக்கிறார்கள். உன் பிள்ளையை கொட்டி கொட்டி கூனி குறுகி நிற்க வைக்க வேண்டும் என்று திட்டம் போட்டிருக்கிறார்கள். ஏன்? உன் வம்சம் விருத்தியாக கூடாது என்று. அன்பு குழந்தையே, இந்த நாளில் கூட உன் குலதெய்வத்தை தேடித்தான் ஓடிருக்கிறார்கள். எங்கே உன் குலதெய்வத்தின் மூலம் உனக்கு நல்லது நடந்து விடுமோ என்று அதையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று உன் குலதெய்வத்திற்கு முன்னால் மண்டியிட்டு தன்னுடைய முந்தானையை விரித்து என்ன கேட்டார்கள் தெரியுமா? மடிப்பிச்சையாக அவர்கள் கேட்டது என்ன தெரியுமா? அன்பு பிள்ளையே, தெய்வமும் அவர்களுடைய வழியில் சென்றுவிடும் என்று நினைத்து உன் குலதெய்வத்தை குறைவாக எடை போட்டு யாருக்கு முன்னால் நின்று என்ன கேட்டு விட்டார்கள் தெரியுமா?
அன்பு குழந்தையே, உன்னிடம் இருக்கும் தன்மை அங்கே இல்லை. உன்னிடம் இருக்கும் பொறுமை அங்கே இல்லை. உன்னிடம் இருக்கும் பரிவு அங்கே இல்லை. உன்னிடம் இருக்கும் பாசம் அங்கே இல்லை. அத்தனையும் வேஷமாகத்தான் இருக்கிறது. இப்போது மீறி மீறி மேலுக்கு வந்து தெய்வத்திடமும் வேஷம் போட கற்றுக்கொண்டார்கள். தன்னுடைய வம்சம் விருத்தியாக வேண்டும், அடுத்தவர்களின் வம்சம் அழிய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். குழந்தையே, அடிக்கு அடி யோசித்து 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 செயல்படுகிறார்கள். அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசனை செய்து கொண்டேதான் இருக்கிறார்களே ஒழிய உன்னை விட்ட பாடில்லை என்பதுதான் உண்மை. அதற்காக நீ ஒளிந்து விடுவாயா? அதற்காக நீ மூலையில் அமர்ந்து விடுவாயா? உன் கதவை பூட்டிக் கொண்டு இருளில் உட்கார்ந்து விடுவாயா? கூடாது. எழுந்திரு. என் பிள்ளையாக இருந்தால், உன் குலதெய்வத்தை நீ குலதெய்வமாக ஏற்றிருந்தால் அனைத்தையும் சமாளிப்பேன் என்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும். அப்போதுதான் நீ பயப்படுகிற அனைத்தும் உன்னை பார்த்து பயப்படும். இல்லை என்றால் நீ ஓட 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 உன் மீது கல்லெறிந்து உன்னை துரத்தி கொண்டுதான் இருப்பார்கள். ஓடுவதை நிறுத்திவிட்டு திரும்பிப்பார், உன்னை துரத்தும் அவர்கள் அங்கே இருக்க மாட்டார்கள். என்ன தைரியம்! தெய்வத்தின் மீது சற்று பயம் இருந்தால் அங்கு சென்று உன்னுடைய குலதெய்வத்திடம் இப்படி கேட்டிருப்பார்களா? அரக்க குணமுள்ள அவர்களை உன் குலதெய்வம் என்ன பார்வை பார்த்தது தெரியுமா? அழித்துவிடும் என் தங்கமே, உன் குலதெய்வம் அடியோடு அவர்களை அழிக்கும். அந்த நாள் நெருங்கிவிட்டது. அந்த நாளை உன் குலதெய்வத்திடம் சென்று அவர்களே வரவழைத்து விட்டார்கள். உன்னை சுதாரித்துக் கொள், தைரியமாக இரு. உடனடியாக உன் வீட்டில் இருக்கும் அத்தனையையும் வெளியேற்றி உன்னை நான் காப்பாற்றுவேன். என் அன்பு பிள்ளையே, நானும் உன் குலதெய்வமும் கைகோர்த்து உன்னை காக்க நிற்கிறோம். தைரியமாக இரு. அன்பு பிள்ளையே, எதிர்மறை சக்திகளை அழிக்கும் செய்வினையை ஒழிக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் கையில் ஏந்தி காத்திருக்கிறேன். வாங்கி பரிகாரங்களை செய்து பூஜைகள் செய். நீ என்னுடைய பேச்சை கேட்பதில்லை என்பது தெரிந்தும் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் வந்து நான் கூறுகிறேன் என்றால் உன் நல்லதுக்காகத்தான். புரிந்து கொள் பிள்ளையே. எங்கெங்கோ சென்றாய் தீர்வை தேடி, நான் காத்திருக்கிறேன் தீர்வுக்காக. ஓம் சக்தி பராசக்தி. நன்றி.